அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்தியாத் ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜவாலாயத் தீமகே சக்கர பிரச்சோத்தியாத் ஓம் கருடாழ்வார் நமோஸ்ததே ஓம் கருடாழ்வார் நமோஸ்ததே ஓம் கருளாழ்வார் நமோஸ்ததே யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் கும்பத்தில் பக்ரகதி அடைகிறார் பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரகதி அடைகிறார் நூற்றி நாற்பது நாள் சுமார் அதாவது ஆணி அஞ்சு முதல் ஐப்பசி பதினெட்டு வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ரம் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப்போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம் வாங்க சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஐயோ ஒரு பயம் சனிப்பெயர்ச்சி நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க ஆனால் குரு பேச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத க பார்க்க முடியுது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார் கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை ஒரு நேர்கதியில் போயிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்ரகதி பெறுகின்றன அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும்பொழுது என்ன பலனை தரும் இப்போது நேர்கதியில் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும் சில ராசிகளுக்கு அந்த இடம் அந்த எத்தனாவது இடம் அப்படிங்குற ஒரு கணக்கு இருக்குது சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும்பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கிரம் ஆயிடுச்சுன்னா நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம் ரிவர்ஸ் இல்லை ரிட்ராக்ரேட் அப்படின்னும்போது ரிவர்ஸில் வரும்பொழுது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும் அதாவது ராகு கேது பேச்சு சனி பயிற்சி குரு பயிற்சி எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க சரி இது இல்லைங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இது காலங்கள் சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார் நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது ஐ மூணு பதினஞ்சு இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாள் நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லிடுவோம் இந்த சனி பகவான் வக்ரம் அடையும் தேதி வந்து பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திரம் மூணாம் மாதம் சென்றுட்ருக்கு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார் புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒம்பது மணி அளவில் இந்த வக்ரம ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை தரார் அப்படின்னும்போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனையும் வாரி வழங்குவார் அப்போ அதுவே ரெட்ராக்ரைடு வக்ரமாகி போச்சுன்னா அப்போ ஆப்போசிட் பலன் எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை சரி இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பேடுகிறார் இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம் இப்போ சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி இப்போது சனி ரெட்ராகரால் ஆயிட்டார் வக்ரம் அடைஞ்சிட்டார் என்ன பலனை தருவார் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம் அவர் முன்வீட்டு பலனை தருவார் ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனும் ஆனால் அசிரமத்து ஜனியனுடைய பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும் சரி இந்த பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம் மற்ற கிரகங்கள் செவ்வாய் பகவான் மேஷத்தில் குரு பகவான் ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கரன் மிதுனத்தில் கேது பகவான் கன்னியில் சந்திர பகவான் விருச்சகத்தில் சனி பகவான் கும்பத்தில் ராகுபகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் பாங்க மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் ஆவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி வீடத்தில் இருக்கிறார் இப்போது இந்த சனி வக்ர பயிற்சி இந்த மகர ராசிக்கு சாதகமாக பாதகமாக சனி இருந்தாலும் ஏழ்றதாங்க ரெண்டாம் இடத்துல கும்பத்தில் இருந்தாலும் மகரத்துக்கு தான் போயிட்டுருக்கு இப்போ வக்ரம் பெற்றால் முன் வீட்டு பலனை செல்வார் சனின்னு ஒரு கணக்கு அதுவும் தான் பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ஜென்மச்சனி அப்படின்னும்பொழுது கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் எங்கே போனாலும் டென்ஷன் பரபரப்பு மந்திச்சூட்ட மாதிரி இருப்பீங்க எந்த ஒரு காரியத்திலையும் தடை ஏற்படும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும் மற்றபடி உங்களை பொறுத்த அதாவது சென்ற சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் மற்ற ராசிக்காரங்களுக்கு ஆனால் இது சொந்த வீடாக இருக்கிறதால ஓரளவுக்கு நன்மைகள் பைக்கும் ஏன்னா இந்த மகர கும்பராசி அன்பர்கள் உண்மையாக உழைப்பை நம்பக்கூடியவர்கள் மற்றவங்களாம் இப்போ உழைப்பை நம்பலையான அர்த்தம் இல்லை இந்த சனி பகவான் அது நேச்சுராகவே வந்து ஒரு லோயர் கேட்டரிலையும் போய் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுப்பாங்க உடனே ஹயர் அஃபீஷியல்லையும் போய் உட்காருவாங்க ரெண்டு வேலையும் செய்ய முடியும் அவங்களால் ஒரு ஹோட்டலுக்கு மேனேஜராகவும் இருப்பார் ஒரு ஹோட்டலுக்கு சர்வராகவும் மாறுவார் அந்த அளவுக்கு இந்த சனி சம்பந்தம் இருக்கிறவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை ஈடுபடுத்தி கொள்வாங்க சரி செய்துப்பாங்க ஆள் இல்லையா ரைட் நம்ம போய் உக்காருவோம் அப்படின்னு உட்காருவாங்க அந்த அளவுக்கு செயல்படுவதால் மற்றவங்களாம் கொஞ்சம் யோசிப்பாங்க ஆனால் அந்த மகர கும்ப சனி இயல்பாகவே தன்னை வந்து பெருசாக அலங்காரம் பண்ணிக்க மாட்டாங்க தன்னை ஜோடனை பண்ணிக்க மாட்டாங்க ரொம்ப சர்வசாதாரணமாக இருப்பாங்க ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்லணும் அப்படி இருக்கும் பொழுது இந்த நாலாம் வீட்டை சனி பார்ப்பதால் என்ன நடக்க போகுது அப்படின்னா நாலாம் இடம் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் வண்டி வாகனங்களை வச்சு பொழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழுப்பு நடக்குதோ இல்லையோ வண்டி பாதியில் நின்று போய் அதாவது பழுது பார்க்கக்கூடிய செலவு ஏற்படும் மன உளைச்சல் ஏற்படும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும் வீடு கடைகண்ணி இருக்கீங்க வச்சுருக்கீங்க இப்போ கடையில் வந்து ஷட்ரு போயிடுச்சு அப்படின்வாங்க இல்லை வீட்டில் வந்து ப்ளம்பிங் ஒர்க் பண்ணணுங்குவாங்க இப்படி செலவினங்களை ஈர்த்து விட்டுறோம் இது நாலாம் இடத்தை பார்க்கறதால சுகம் அவுட்டு சுகமாகவே இருக்க முடியாது சுகஸ்தானத்தில் சனி பார்த்தா சுகம் எப்படிங்க இருக்கும் இந்த நூற்றி நாற்பது நாள் அந்த மகர ராசி அன்பர்கள் டென்ஷன் பேர் வழி டென்ஷன் சுகம் இல்லை அப்படின்னு சொல்லணும் சரி அடுத்ததாக இந்த மகரத்துக்கு எட்டாம் இடத்தை பார்க்க போகிற அது சூரியனுடைய வீடு எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானங்களை தரக்கூடிய இடம் அந்த இடத்த போய் சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு தானாக தேடிட்டு வரும் அடுத்தவங்க எதுவில் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க அடுத்தவங்களுக்காக நல்லது செய்கிறன் பேரில் போகாதீங்க இப்போ உதாரணமாக ஒரு ஒரு பொருளை வாங்குறீங்க இஎம்ஐ கட்டணும் அது கட்ட முடியாது அப்படின்றபோது போது கஷ்டம் தானே ஒரு கடனை வாங்கிட்டோம் அந்த கடனை வாங்கி ரீபே பண்ணணும்னு சொன்னால் அது தேவையான நேரத்தில் அந்த கடனை நம்ம செலுத்த முடியலன்னா அப்போ நமக்கு வந்து சாதகமற்ற சூழல் தானே பிரச்சனையை தானே சந்திக்கணும் ஸோ அது மட்டும் இல்லை வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும் குடும்ப உறுப்பினர்கள் உடம்பு முடியாமல் போயிடும் மருத்துவ செலவு அசுப செலவு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பதினோராம் வீட்டை சனி பார்க்கிறார் பதினோராம் இடம் என்ன என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல் தொட்டதெல்லாம் தொலங்குதல் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு முதல் திருமணம் உரிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதம் ஆகும் லாபம் கிடைக்குமா எந்த ஒரு தொழிலையும் பதினோராம் இடத்தை சனி பார்க்குது பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க ஏதோ பழப்பு நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும் இப்படி சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக விளங்குவதால் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலம் இந்த நூற்றி நாற்பது நாளும் எச்சரிக்கையாக இருக்கணும் அந்த சனி ஒருவரை வச்சு பலனை சொல்லிட முடியாத இன்றைக்கி சனி நூற்றி நாற்பது நாள்னால் சனி மட்டுமா செய்ய போகிறார் கூட குரு இருக்கிறார் ராகு இருக்கிறார் இவங்களுடைய நிலைகள் இருக்குல்ல அந்த நேரத்தில் அப்போது அதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும் அப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் அஞ்சில் குரு இருந்தால் கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை உயர்வடைய போகிறது குரு பார்வை மிக சிறப்பாக அமையப்போகிறது குரு பார்வையினால் கோடி நன்மை ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்து வெளிநாட்டுக்கு போகணுமா உங்களுக்கு இப்போ அதற்கான நேரம் வந்தாச்சா உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் அது உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்காக போனாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லணும் ஒன்பதாம் இடம் அப்படின்னும் பொழுது குரு பார்வை தந்தையால் அனுகூலங்கள் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும் மற்றபடி குரு பார்வை அடுத்தது பதினோராம் இடத்தை பார்க்குது ஓரளவுக்கு ச குரு இப்போ சனியும் பார்க்குது குருவும் பார்க்குறதால ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் ஆனால் அதே குரு வந்து சனி கெடுக்கிறார் குருக்கு கொடுக்குறார் பாருங்கள் ராசியே குரு பார்க்குறார் சனி ராசியில் இருக்கிறதா அவர் ஐதீகம் அப்போ இருந்தாலும் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் சனி பகவான் சொந்த ராசிக்கே பிரச்சனையை கொடுத்தாலும் குரு பகவான் நல்லது செய்கிறார் அப்போ ராகு பகவான் மூணாம் இருக்கார் அவர் மூலில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க அப்போ மூலாமிடம் உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் அந்த இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னு சொன்னால் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லோருக்குமே சிறப்பான ஒரு காலம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் கம்ப்யூட்டர் லேப்டாப் போன்ற சாதனங்கள் ப்ரொடக்ஷன் அண்ட் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே சிறப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு வெளிநாடு போகணுமா தாராளமாக போகலாம் வெளிநாடு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது இல்லை இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அவ்வளோதான் மற்றபடி ஒன்றும் குறையில்லை இந்த சனி பகவான் பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஜென்மச்சனியாக பலன் தரப்போவதால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை குரு சாதகமாக இருக்கிறார் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் தொழில் அபிவிருத்தியாகும் தொழில் நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் ஒன்பதாம் இடம் தந்தையால் யோக பாக்கியங்கள் வெளிநாடு போகணும் இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்னு தான் போகணுன்னாலும் போயிட்டு வாங்க சந்தோஷமாக போயிட்டு வாங்க நிச்சயமாக நல்லது நடக்கும் மனக்கு மனதுக்கு திருப்தி இருக்கும் பதினோராம் இடம் முதல் திருமணம் உரிவி ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட ஒரு நல்ல தகவல் வரும் தொட்டதெல்லாம் தொடங்கும் தொழிலில் உத்தியோகத்தில் அதிகப்படியான ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய காலம் ஓரளவுக்கு ஏழரை சனி நடந்தாலும் குரு பார்வை இருப்பதால் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் மற்றபடி இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது சாதிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் அற்புதமான காலம் பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும் பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லணும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள்